நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தின் மூன்றாவது சுரங்க விரிவாக்கத்திற்கான விவசாயிகளிடமிருந்து விளைநிலங்களை கையகப்படுத்துவதை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற திரு டிடிவி தினகரனுக்கு வழிநெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு உற்சாக வரவேற்பளித்தனர்.
என்எல்சி நிறுவனம் தனது நிலக்கரி சுரங்கத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் புவனகிரி தொகுதியில் நாற்பது கிராமங்களுக்கு உட்பட்ட பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களை மூன்றாவது சுரங்க பணிகளுக்காக கையகப்படுத்த முடிவெடுத்துள்ளதற்கு அந்த கிராமங்களை சார்ந்த விவசாய மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். என்எல்சி நிறுவனம் தனது இரண்டாவது சுரங்க பணிகளுக்காக கையகப்படுத்திய விவசாய நிலங்களையே இன்னும் முறையான வகையில் பயன்படுத்தாமலும் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு உரிய இழப்பீடோ நில உரிமையாளர் குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்போ வழங்காத நிலையில் மூன்றாவது சுரங்கத்திற்கான நிலம் கையகப்படுத்தும் இந்த செயலை கண்டித்து கடலூர் மேற்கு மாவட்ட Kazhagam சார்பில் சேத்தியாத்தோப்பு பேருந்து நிலையம் அருகில் இன்று நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த சுவாமிமலையில் இருந்து புறப்பட்ட கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு வழி நெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக திரண்டு வந்து எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பைபாஸ் சந்திப்பில் திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அசூர் பைபாஸ் மற்றும் அசூர் ஊராட்சி குளம் ஆகிய பகுதிகளில் சாலையின் இரு புறங்களிலும் கழக கொடியுடன் திரண்ட பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடிச்சம்பாடி பகுதியில் திரண்ட சிறுவர்களும் இளைஞர்களும் திரு டிடிவி தினகரனுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். திருநல்லூர், தேவனாஞ்சேரி ஆகிய ஊராட்சிகளிலும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மகளிர் அணியினரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நீலத்தநல்லூர் பகுதியில் திரண்ட இளைஞர்கள் பொங்கலையொட்டி நடைபெற இருக்கும் விளையாட்டுப் போட்டிகள் தொடர்பான நோட்டீஸை வழங்கினர். அவர்களுக்கு திரு டிடிவி Dinakaran வாழ்த்து தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் மதனத்தூர் பாலம் இறக்கம், டி பழூர் ஆகிய பகுதிகளில் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்து மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உடையார்பாளையம் தாலுகாவைச் சேர்ந்த சிலால், ஜெயங்கொண்டம் நால்ரோடு, சின்னவளையம், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வளாகம், ஜெயங்கொண்டம் கூட்டுச்சாலை, மீன்சுருட்டி பகுதிகளிலும் பல்லாயிரக்கணக்கில் திரண்ட கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரு டிடிவி தினகரனுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர்.